சொந்த அடிக்கு வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வண்டி உங்களுக்கு தான். அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு தான். வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 735 FE TRACTOR. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2002. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்குப்பெட்டு, சைடு சைடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 80-85% இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 30-35% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, normal brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி தான். இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 38 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட மெயின் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2002 வண்டி. இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா எதுவும் ஆயிரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதே நீங்கள் மிச்ச கம்பெனி வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட எதோ ஆயிரும்னு நினைக்கலாம். SWARAJ கம்பெனியை பொறுத்த வரைக்கும் புது வண்டியாக வந்தால் கூட எதுவும் பிரச்சனை வரலாமே தவிர பழைய மாடல் வண்டியிலலாம் எந்த பிரச்சனையுமே வராது. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் சின்ன சின்ன வேலைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வச்சு ஓட்டலாம். அதனால் SWARAJ வண்டிங்கிறதுனால நம்பிக்கையாக வச்சு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு அவர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ 735 FE TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.